பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிக தானிய முதரை கட்டி தயிரொடு மிளகின் சாரும் நன்மதுரம் செய் கிழங்கு காணில் நாவில் இனித்திடும் அப்பம் யாவும் இனியன என்பேன். எனினும் தமிழை என்னுயிர் என்பேன். தமிழுக்கு என் முதல் வணக்கம்.
அருமை.
திருவள்ளுவரின் முப்பாலை கரைத்து தந்த தமிழ்ப்பால், நாற்காலியில் தன் மூச்சால் ஆட்சி செய்தாய், தன் நாவால் அநியாயத்தை காலி செய்தாய், என்றும் மக்களுக்கு வேலி செய்தாய், தமிழால் எங்களை கைது செய்தாய், தமிழ் தொண்டால் மக்கள் இதயத்தில் பள்ளி கொண்டாய்.
ஆஹா. ம்.
எங்கள் திமுகவினுடைய இலக்கிய வானமாக, கழகத்தினுடைய மூத்த தலைவராக, முத்தமிழ் கலைஞராக, முத்தமிழ் வித்தகராக இருக்கும் கலைஞர் ஐயாவினுடைய திருப்பாதங்களை வணங்கி,
ம்.
வாழ்க்கைனா ரேசு, வக்கீல்னா கேசு, நல்லா படிச்சா பாசு, நாட்டுக்காக உழைப்பவர் தான் நம்ம மாசு ஐயா.
ஆஹா. ம். அருமை அருமை அருமை. ம்.
ஓடி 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 மக்களோடு உட்கலந்த ஜோதியாக, மக்களின் நாயகனாக இன்றைக்கு நம்முள் வலம் வந்து கொண்டிருக்கிற மாசு ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை வணக்கத்தினை சொல்லி,
ஆ.
உண்மையிலேயே மண்ணின் பெருமை எங்கே சீர்படுகிறது தெரியுமா?
ம். ம். ஆ.
மண், இந்த மண் பெண்ணால் தான் நிற்கிறது.
ஆஹா.
இந்த உலகம் மண்ணில் நிற்கவில்லை, பெண்ணின் மேல் நிற்கிறது.
ம்.
அப்படி பெண்களுக்கு பெருமை சேர்த்த தமிழ் மக்களினுடைய எழுச்சி நாயகியாக வந்த தமிழச்சி அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனை?
ஆ. எனக்கு முட்டி வலி மூணு நாளா. இதேம்மா கேட்டாங்க, கலைஞருடைய நிலைத்த புகழுக்கு யார் காரணம்? இலக்கிய வானமா, அவருடைய அரசியல் ஞானமா?
ஆமாம், இதற்கு தெளிவான ஒரு தீர்ப்பு நம்முடைய கலைஞர் ஐயா அவர்களே கொடுத்திருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், அவருடைய திரைப்படத்துல பராசக்தி வசனம் வரும்.
ஆஹா.
ஆமா, அது நம்ம பட்டிமன்றத்துக்குனே போட்ட வசனம்.
அப்படியா?
ஆமா, எப்படி தெரியுமா?
ஆ.
தமிழ்நாடு எத்தனையோ விசித்திரமான பட்டிமன்றங்களை சந்தித்திருக்கிறது.
ஆ.
இந்த பட்டிமன்றம் விசித்திரமானதும் அல்ல, இதிலே பேசுகிற நான் ஒரு விசித்திரமான மனுஷியும் அல்ல.
ஆஹா. ஆ.
பட்டிமன்றத்திலே குழப்பம் விளைவித்தேன், எதிர்கட்சியை தாக்கினேன், இப்படியெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன் உங்கள் முன்னால்.
ஓ. ஆ. சரி.
நீங்கள் நினைப்பீர்கள் இதையெல்லாம் நான் மறுக்கப் போகிறேன் என்று.
ஆ. ம்.
இல்லை, நிச்சயமாக இல்லை.
ம். ம்.
பட்டிமன்றத்திலே குழப்பம் விளைவித்தேன்.
ஓ.
பட்டிமன்றம் கூடாது என்பதற்காக அல்ல, பட்டிமன்றம் எதிர்கட்சிக்காரர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக.
ஆ. அங்கே கூடாரமே காலி ஆகிட்டு எதிர்கட்சியில், நீ வேற சும்மாரு. ம்.
எதிர்கட்சியை தாக்கினேன், கட்சி கூடாது என்பதற்காக அல்ல.
ம். ஆ.
பச்சையும் நீல சிலையுமாக கட்டிக்கொண்டு நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறதே, அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.
ம். ஓ.
உனக்கேன் அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று நீங்கள் கேட்பது எனக்கு காதில் விழுகிறது.
சரி.
ஆனால் நடுவர் அவர்களே, நானே நேரடியாக பாதிக்கப்பட்டேன் நடுவர் அவர்களே.
ஓ.
ஆனால் உண்மையிலேயே சொல்லுறேன், உலகத்தில் சூரியன் என்றைக்கு உதித்தது என்று யாருக்கும் தெரியாது.
ம். ஆஹா.
ஆனால் தமிழ்நாட்டில் அநியாயத்தை சுட்டெரிக்க சூரியன் உதித்த நாள் என்று என்று கேட்டால், என்றைக்கு என்று கேட்டால் அது ஜூன் மூன்று.
ஆ, அருமை.
ஈரோட்டுக்கு போனால் தந்தை பெரியாரை பார்க்கலாம்.
ம்
பட்டுக்கோட்டைக்கு போனால் தி திராவிட இயக்கம் தந்த முதல் பேச்சாளர் பட்டுக்கோட்டை அழகிரியை தரிசிக்கலாம்.
ம்
காஞ்சிபுரத்துக்கு போனால் தமிழினத்தின் தந்தை அண்ணாவை பார்க்கலாம்.
ஆ
புதுச்சேரிக்கு போனால் புரட்சி பாவலன் பாரதிதாசனை பார்க்கலாம்.
ஆஹா,
கோபாலபுரத்துக்கு போனால் இந்த நான்கு பேரையும் மொத்தமாய் பார்க்கலாம்.
அருமை. ஆஹா, களங்கண்ட பத்து தேர்தலையும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் தளபதி அண்ணா அவர்கள்.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்பதற்கு உதாரணம் இலக்கணமே நம்முடைய திமுக தான் நடுவர்.
ஆ,
ஆனா நடுவர் அவர்களே, உங்களுக்குன்னு ஒரு பாட்டு போட்டிருக்காங்க நடுவர் அவர்களே.
எனக்கா போட்டாங்க?
ஆமா ஆமா, எப்படி தெரியுமா?
பராசக்தி இல்லையா? என்ன என்ன பாட்டு? ஆ,
கா கா கா
அதுல அறந்தாங்கி நிஷா வராதா? கேட்டுக்கிட்டேன். ஆ ஆ,
அப்படி பாட்டு போட்டிருக்காங்க. இப்போ இப்ப நீங்க என்னன்னா பதிமூணு அமாவாசையும் ஒன்னா சேர்ந்து வந்த மாதிரியே உட்காந்துருக்கீங்க.
பதிமூணு அமாவாசையா?
ஆமா,
மாசமே பன்னெண்டு தானே சார். இங்கே பாருமா, அப்படி பேசாத. என் கருப்பு உன் தலைக்கு மேலே இருக்கு, உன் வெள்ளை என் காலுக்கு கீழே இருக்கு. கருப்பு சிவப்பு அதான் சிறப்பு, இடையில வெள்ளை அது தமிழ்நாட்டுக்கே தொல்லை.
ஆனா இந்த மண்ணுல பெண்களை தலை நிமிர வச்சது நம்முடைய திமுக தான், நம்முடைய ஐயாவுடைய ஆட்சி தான்.
ஆ,
அதனாலதான் நாங்க சொல்றோம், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் நடுவர் அவர்களே.
அப்போ புருஷன் இதில் என்ன புரோக்கர் கொடுத்த வரமா? ஆ,
மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்னு சொன்னாங்க.
நாங்கள் ஆம்பளை அப்புறம் என்ன அயோக்கியத்தனமா பண்ணிட்டு வந்தோம்.
சரி, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் எங்களை பாராட்டி இருக்காங்க
ஆ, அப்புறம் உங்களுக்கெல்லாம் நான் ஆம்பளைக்கெல்லாம் என்ன சாணத்தையா வச்சா என்னப்பா தேடிட்டு இருக்காங்க? சாணமா தேடுற?
நடுவர் அவர்களே. பெண்களும் தெய்வமும் ஒண்ணு,
அப்புறம் ஏன் பொம்பளைங்களுக்கு பேய் பிடிக்குது?
அதுக்கு கூட உங்களை பிடிக்க மாட்டேங்குது. ஆனா நான் என்ன கேக்குறேன், ஓடுற நதிக்கெல்லாம் என்னங்க பேர் வச்சிருக்காங்க?
ஆ, என்ன பேர் வச்சாங்க?
கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரி இப்படி தானே பேர் வச்சிருக்காங்க.
ஆ ஆ
எங்கேயாவது கிருஷ்ணா பாதாள சாக்கடை, பழனி பாதாள சாக்கடை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களா?
ஆ, பழனி பாதாள சாக்கடையா? இங்கே பாருமா, திட்டத்தை எல்லாம் தொலைப்பி விடாத. இங்கே பாரு, எல்லா பெண்கள் பேர் தான் வச்சோம். அதனால தான் ஒரு நதியிலும் தண்ணி வர மாட்டுது. ஆனால் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க, என்னைக்குமே போராடி தண்ணீரை பெற்றி தருகிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். ம்
ஆனா அப்படிப்பட்ட திமுகவுல குடும்ப தலைவிகள் எல்லாம் கௌரவமா இருக்கணுங்கிறதுக்காக மாத தொகை கொடுத்து, மகளிர் சுய உதவி குழுவுகளுக்கு ஊக்கம் கொடுத்து, மகளிர் வேற வேற பெயர்களில் எல்லாம் அழைக்கப்பட்ட மூன்றாம் பாலினத்தவருக்கு திருநங்கை என்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து, அந்தஸ்து கொடுத்து, பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு மணி மகுடமாக திகழ்ந்த கட்சி திமுக கட்சி.
ம் ம் ஆ ம் உண்மைதான். ரொம்ப அழகா சொல்லுவாங்க, சந்தி பிறப்பதல்ல, அதாவது காலமழை தூரலிலே கலையாய் பிறப்படுத்தோம், தாய்ப்பாலின் சரித்திரத்தில் சதிராடும் புதிரானோம். ரொம்ப அழகா சொன்னார், நாங்கள் சந்தி பிழைகள் அல்ல சந்ததி பிழைகள்னு சொன்னார். எவ்வளவு அழகா சொன்னாங்க.
திருநங்கை என்கிற வார்த்தையை முதன் முதலாக கொண்டு வந்தவர் நம்முடைய கலைஞர் ஐயா அவர்கள்.
ஆஹா
அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்கு காரணமாக அமைந்தவர்.
ம்
விதவை என்கிற சொல்லை மாற்றி அந்த வார்த்தையிலே கூட பொட்டு வைக்க வேண்டும் என்று கைம்பெண் என்கிற சொல்லை கொண்டு வந்தார்.
ம்
அதனால பெண் இன்னைக்கு பெண்கள் கூட அர்ச்சகராகலாம், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரே கட்சி திமுக கட்சி.
ஆஹா ஆஹா ஒரே வரியில ஒரே பாட்டுல சொல்லவா? சொர்க்கமே என்றாலும் அது தளபதியை போல ஆட்சி வருமான்னு போட்டாங்களா இல்லையா? எவ்வளவு அழகா இருந்துச்சு. ம்
அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, உலக அரங்குல ரஷ்யாவுல கிரெம்ளின் மாளிகையில உலகமே வியந்து பாராட்ட வேண்டிய நூல்கள், பாதுகாக்கப்பட வேண்டிய நூல்கள்னு சில நூல்களை வச்சிருக்காங்க.
ம் ஆ
அதுல முக்கியமான ஒரு நூல் எந்த நூல்னா திருக்குறள்.
அருமை.
எல்லோரும் பனம்பாலையை சீவி கள் குடித்த போது திருவள்ளுவர் மட்டும்தான் பனை ஓலையை எடுத்து கள்ளுண்ணாமை என்கிற ஒரு அதிகாரத்தை எழுதினார்.
ஆஹா,
ஒன்னே முக்கால் அடியில் உலகத்தை அளந்தான் திருவள்ளுவன். அவன் காலடியை மட்டும் மிச்சம் வைத்தான். ஏன் தெரியுமா?
ஏன்?
இந்த தமிழகமே அவன் காலடியில் வந்து விழப்போகிறது என்பதனால் தான் மிச்சம் வைத்தான்.
அருமை அருமை அருமை.
அப்படிப்பட்ட திருக்குறளுக்கு கலைஞர் அவர்கள் உரை எழுதினார்.
ஆ
அப்பொழுது அவர் சொல்கிறார், இந்த திருக்குறளுக்கு உரை எழுதுவது சாதாரணமான விஷயம் அல்ல, இமயமலைக்கு பொன்னாடை போர்த்துவதற்கு சமம் என்று சொன்னார் கலைஞர் அவர்கள்.
ஆ அருமை.
அப்பொழுது கலைஞரிடம் போய் கேட்டார்கள், சொல்லால் சில சொல்லால் வடித்தவர், உரை வடித்தவர், குறளோவியம் தந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் என்றார்.
ம்
கல்லாலும் இந்த திருவள்ளுவருக்கு ஒரு நினைவு சின்னத்தை எழுப்ப வேண்டும் என்று வள்ளுவர் கோட்டத்தை அமைத்தார்.
அது மட்டும் இல்லை, கன்னியாகுமரியில கொண்டு போய் திருவள்ளுவர் சிலையை வச்சார். அப்ப சில பேர் கேட்டாங்க, ஏன் மதுரையில் வைக்கக்கூடாதா, திருச்சியில் வைக்கக்கூடாதா, கோயம்புத்தூர்ல வைக்கக்கூடாதுன்னு. ரொம்ப அழகா சொன்னார் தலைவர், வடக்கே ஒரு இமயமலை இருக்கிறது, தெற்கே ஒரு இமயமலையை கொண்டு போய் வைக்க வேண்டும் என்று நினைத்தோம், வள்ளுவனை கொண்டு போய் கன்னியாகுமரியில் வைத்தோம்னார். அதனாலதான் கன்னியாகுமரியில் இப்ப நம்ம ஜெயிச்சிருக்கோம்.
கலைஞருடைய கருணையால் நமக்கு தமிழுக்கும் தட்டுப்பாடு இல்லை, மக்களுடைய வாழ்க்கைக்கும் தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது.
ம் ம்
தங்கமே தமிழுக்கில்லை தட்டுப்பாடு.
ஆகவே
காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
ம்
எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார்.
ம்
கலைஞர் அவர்கள் அதை சத்தான உணவு திட்டம்னு வாரம் ஐந்து முட்டை கொண்டு வந்தார்.
ம்
நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு காலை உணவு திட்டம்னு கொண்டு வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் விளக்கேற்றி வைத்திருக்கிறார்கள் என்பது என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய ஒளி விளக்கு.
ம்
அச்சம் அச்சம் இல்லை. அதாவது எல்லாருக்கும் ஒரு நாக்கு தான், ஆனா கலைஞர் ஐயாவுக்கு மட்டும் மூணு நாக்கு.
ஆ எப்படிப்பா?
எப்படி தெரியுமா? கலைஞரின் வெற்றிக்கு காரணம் பேனா, யாரையும் தன்வசம் படுத்துகிற சென்னா, எப்போதும் அவர் நெஞ்சில் நிறைந்திருக்கும் அண்ணா.
ஆ ம் ஆ
இப்படி மூன்று நாக்கு கொண்ட மிக பெரும் தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள்.
ம்
ஆனா அப்படிப்பட்ட கலைஞர் தமிழக மக்களுடைய உயிரெழுத்து. எப்படி தெரியுமா?
ம் ம் ஆஹா
கலைஞர் ஐயா அவர்கள் உயிரெழுத்து, தளபதி ஐயா அவர்கள் மெய்யெழுத்து, நம்முடைய திமுக ஆட்சி உயிர்மை எழுத்து, கலைஞருடைய பேனா இருக்கு பார்த்தீர்களா, அதுதான் ஆயுத எழுத்து.
ஆ ஆ ஆஹா
முப்பாலும் தருகிற கட்சி நம்முடைய திமுக கட்சி தான். அதனால அறிவில் சிறந்து ஆசானாய் வாழ்ந்து, இலக்கிய வானில் பறந்து, ஈதல் இசைபட வாழ்ந்து, உழைப்பினில் உயர்ந்து, ஊக்கமுடன் திகழ்ந்து, எண்ணத்தில் தெளிந்து, ஏழைகளின் ஏணியாயிருந்து, ஐயம் தனை களைந்து, ஒப்புரவு கொண்டு, ஓய்வினை மறந்து, அவ்வியம் துறந்து, எஃகு போல் மனம் கொண்டு எதிரிகளுக்கு ஆயுத எழுத்தாய் நின்றவர் கலைஞர். கலைஞரின் எழுதுகோல் தமிழகத்தை உழுதுகோல் என்பதுதான் உண்மை.
ஆஹா ஆஹா அருமை.
ஆ
ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே, அதற்கு மேல நேரத்தை நான் எடுத்துக்கல.
ம் ஆ அதான் நல்லது, டைம் இல்லை.
இது முக்கியமான செய்தி என்பதனால இதை பதிவு செய்கிறேன்.
ம் ம்
கலைஞர் ஐயா அவர்கள் புறநானூற்று தாயை பத்தி ஒரு கவிதை எழுதுறார்.
ஆ ஆ ஆகா அருமை.
எல்லாரும் எழுத முடியுமா? கலைஞர் ஐயா எழுதுறாரு.
ஆ
சங்க இலக்கியத்துல புறநானூற்று தாய், அந்த தாயினுடைய மகன் போருக்கு போறான், போரில் வெற்றி பெற்று வருவான்னு தாய் காத்திருக்கா.
ம் ம்
ஆனா இடையில வந்து ஒரு வீரன் என்ன சொல்றான், உன் மகன் புறகுது புறமுதுகிட்டு இறந்துட்டான்னு சொன்ன உடனே அந்த தாய்க்கு கோபம் வருது, கவலை வருது.
ம் ஆ
எதனால? மகன் இறந்துட்டான்னு நினைச்சு இல்ல, கோழத்தனமா இறந்துட்டானே அதை பார்க்க போறேன்னு போறான்.
ம் ம்
ஆனா அங்க கலைஞர் சொல்றாரு, அவன் புறமுதுகிட்டு இறக்கல, தன்னுடைய ஈட்டிக்கு மார்பு காட்டி இறந்து கிடக்கிறான்.
ம்
அதை சொல்லும் போது அந்த புறநானூற்று தாய் யாருக்கு பதில் சொல்கிறாள்? அந்த கயவனுக்கு மட்டும் பதில் சொல்லலை, இன்னிக்கும் நடைமுறையில் பொருந்துகிறவருக்கு பதில் சொல்ற மாதிரி கலைஞர் எழுதியிருக்கார்.
ம்
குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வாழ் வரிசையாய் அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெண்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும் இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெள்ளத்தில் சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப தன் பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநிறை கிழவி ஒருத்தி.
ம்
ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகிறாய், ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் உன் பேச்சுக்கு துவக்கம் செய் என்றால் கிண்டலுக்கு பேர் போன அந்த கிழட்டு தமிழச்சி.
ம் ஆஹா ஆஹா
உன் வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் முன்மகன் களத்தில் என்றான். மனம் ஒடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி அக்கணமே. காயம் மார்பிலா முதுகிலா கழறுவாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள், முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், கோழைக்கு பால் கொடுத்தேன், வீழ் குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனா? முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளன், அவனுக்கு பிறந்த அவருக்கு பிறந்தானாம். எங்கே மானம் எங்கே என்று சென்று செருமுனையில் சிதறி கிடக்கும் செந்தமிழ் காளைகளை புரட்டி போட்டாள். அங்கு நத்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். அங்கே மகன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. ஆஹா, அறுத்தெறிய இருந்தேனே அவன் குடித்த மார்பை, கருத்தெறிய பொய் சொன்ன அந்த கயவன் எங்கே, வாள் எங்கே, அவன் நாவெங்கே என்று பேசினாள் அந்த தாய்.
ம்
அந்த நாக்குக்கு மட்டும் கலைஞர் பதில் சொல்லவில்லை, வேண்டாததையெல்லாம் பேசும் இன்றைய நாக்குக்கும் அன்றைக்கே பதில் சொன்னவர் நம்முடைய கலைஞர் ஐயா அவர்களுடைய எழுதுகோல் என்று சொல்லி மிக சிறப்பாக வாழ்க்கையின் எல்லா தடங்களிலும் வெற்றிப்படியை பதித்தவர், வெற்றிக்கனியை கொடுத்தவர் நம்முடைய கலைஞர் ஐயா அவர்கள் என்று சொல்லி அவசர ஊர்திக்கு நூத்தி எட்டு கொடுத்தவர் கலைஞர்.
ம்
மக்களை தேடி மருத்துவ திட்டம் என்று இன்றைக்கு முதல்வர் கொண்டு வந்த அந்த பாதையை மிகச்சரியாக நமக்கு வடிவமைத்து கொடுத்தவர் நம்முடைய மாசு ஐயா அவர்கள். அவர்களால் கோடிக்கணக்கான மக்கள் பயன் பெறுகின்றார்கள் என்று சொன்னால், ஊரை கூட்டி இலையில் விருந்து போடுவது முக்கியம் அல்ல, ஊரை கூட்டி இலையில் விருந்து போடுவது முக்கியமல்ல, அடிபட்டு வருபவனுக்கு மருந்து போடுவதுதான் முக்கியம் என்பதை கொள்கையாக கொண்ட கட்சியே நம்முடைய திமுக கட்சி.
ம் ம்
இலக்கியத்தில் என்ன சொன்னாரோ அதையே வாழ்க்கை அரசியலிலும் அவர் சாதித்து காட்டினார் என்பதால் கலைஞரினுடைய நிலைத்த புகழுக்கு காரணம் இலக்கிய வானமே என்று இந்த அளவில் பேசி என்னுடைய பேச்சினை நிறைவு செய்கிறேன். இது இதற்கு அருமையான வாய்ப்பினை அளித்த மாசு ஐயா அவர்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் அவர்களுக்கும் என்னுடைய ஆசான் சொற்கோ கவிஞர் சொற்கோ ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ம் மிக சிறப்பாக பேசிய சங்கீதா அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து பாராட்டலாம். ரொம்ப அட்டகாசமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நாக்கை பற்றி சொன்னாங்க. முத முதல்ல பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருக்கிற போது ஒரு அருமையான நிகழ்வு நடந்தது. அந்த பேருந்துகள்லாம் முத முதல்ல திருக்குறளை எழுதுனாங்க. அதை வந்து மொ முதல்ல திருக்குறளை எழுதிட்டாங்க. திருக்குறளை எழுதினோடனே ஒரு அருமையான திருக்குறள் அது. நான் திருக்குறளை எழுதிட்டாங்க. திருக்குறள் எழுதி முடித்தோடனே எல்லாரும் அந்த எதிர்கட்சியில் அப்போ இருந்தவர் ஐயா வணக்கம் விநாயகம்னு ஒரு எம்எல்ஏ கேட்டாராம், இது யாருக்கு, இந்த திருக்குறள் யாருக்கு எழுதிருக்கீங்க? பேசஞ்சருக்கா, இல்லை டிரைவருக்கா, இல்லை கண்டக்டருக்கா அப்படின்னோடனே அப்போ ரொம்ப அருமையாக அண்ணா சொன்னாராம், யாருக்கெல்லாம் நாக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம். யாகாவரா எனும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டுங்கிறது அந்த குறள். யாருக்கெல்லாம் நாக்கு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அது பொருந்தும் என்று அன்னைக்கு சொன்னார் அண்ணா. அது இன்றைக்கும் பொருந்துகிறது என்று சொல்லி அற்புதமாக பேசி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி.